கேள்வி, இது சென்ற நேரலையில் அநீதி இழைத்தவனுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டவன் துவா செய்தால் அது இறைவன் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது அது பத்வா செய்தால் ஏற்றுக்கிடுவாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன். அதை ஒட்டி ஒரு சகோதரர், தெரிந்த சகோதரர் வந்து நேரில் சந்தித்து கேட்டார். அதை வந்து முதல் கேள்வியை வச்சுக்கிட்டேன். என்ன கேட்டார்? பத்துவாண்டா என்ன, பத்துவாங்கிறது என்ன வார்த்தை அது, பத்வான்னு ஒரு அரபியில் ஒரு வார்த்தை இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது பத்வான்னு நீங்கள் சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிற காரணத்தினால அதனுடைய விளக்கத்தை சொல்லிவிட்டு நம்ம கேள்விக்கு செல்லலாம். அதான் பத்துவா என்பது இருக்குல்ல, பத்துவாங்கிறது அரபி கிடையாது, துவாங்கிறது அரபி. துவாங்கிறதுல வந்து நல்ல துவாவாக இருந்தாலும் சரி கெட்ட துவாவாக இருந்தாலும் சரி ரெண்டுக்கும் பேர் துவா தான். ஒருத்தன் நாசமாக போடான்னு நம்ம துவா செய்கிறோமா, அதுக்கு பேர் துவா தான். நீ நல்லா இருப்ப அப்படின்னு துவா செய்கிறோமா, அதுவும் துவா தான். அப்போ துவாவில் வந்து கெட்ட துவா நல்ல துவா என்று சொல்வதற்குரிய ஒரு சொல் அமைப்பு அரபியில் கிடையாது. அதாவது அதை என்ன செய்வாங்கன்னா, நல்ல துவா கெட்ட துவா என்பதற்கு வந்து அந்த துவாங்கிற சொல்லுக்கு பிறகு லாம சேர்த்தாங்கன்னு சொன்னால் நல்ல துவான்னு அர்த்தத்துக்கு வரும். துவாவுக்கு பிறகு அலா ஐனு லாம அலான்னு சேர்த்தாங்கன்னு சொன்னால் அது வந்து கெட்டதுன்னு அர்த்தம் வந்து. உதாரணமாக த ஆ லி இப்ராஹீம், லீன்னு போட்டுட்டோம். த ஆ லி இப்ராஹீம், இப்ராஹீமுக்காக நல்ல துவா செய்தான் அப்படின்னு அர்த்தமாயிரும். த ஆ அலா இப்ராஹீம், இப்ராஹீமுக்கு எதிராக துவா செஞ்சான், இது கெட்ட துவா. அப்போ கெட்ட துவா நல்ல துவா என்பதுக்கு வந்து அது அந்த சொல்லே அப்படி ஒரு சொல்லமைப்பை பயன்படுத்த மாட்டாங்க. துவாவுன் லஹு துவாவுன் அலைஹி, அப்படி ரெண்டு வார்த்தையை சேர்த்து தான் அதில் வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து சொல்ல ஒரு சிரமமாக இருக்கிறதுனால அரபு மொழி இல்லாத இந்த சொல்லை பழக்கத்தில் வந்துருச்சு. அரபியில் சொல்வதை விட இது சிறப்பாக இருக்குது. இது என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, பத் என்பது பாரசி சொல்லு, அது அரபி சொல்லு கிடையாது, உருது சொல்லும் கிடையாது. பத் என்றால் என்னன்னு கேட்டால் பாரசி மொழியில் உள்ள ஒரு வார்த்தை பது துவா. பது என்றால் கெட்டது, துவா என்றால் பிரார்த்தனை. கெட்ட பிரார்த்தனை நாசமாக்குறது கேட்குறோம்ல, அதுக்கு வந்து பத்வான்னு சொல்கிறாங்க. பத்துவா என்பது பத் ப்ளஸ் துவா, பத்துவா அப்படின்னு சொல்கிறது வந்து இது அரபி கிடையாது. துவாங்கிறது தான் அரபி. பத் என்று சொல்வது வந்து பாரசீக மொழி. அன்றைக்கு ஒரு காலத்தில் இந்த பாரசி மொழியை சேர்ந்தவங்களுடைய தாக்கம் இஸ்லாத்தில் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரி இதை சொல்லும்போது பத்வா பத்வான்னு சொல்லி பழகி கொடுத்து அப்படியே இந்த உலமாக்களை சொல்லி சொல்லி மக்கள்கிட்டையும் சொல்லி மக்களே என்ன செய்கிறாங்கன்னா பத்வா செஞ்சிட்டான் பத்வா செஞ்சிட்டான்னு சொல்லுவாங்க.
அது பத்வா. சில ஃபத்வான்னு கூட சில ஆளுக்கு விளைக்கிறோம். ஃபத்வா வேறு. ஃபத்வாங்கிறது அரபி வார்த்தை, மார்க்க தீர்ப்பு. இது பத்துவா, பத் துவா, பத் ப்ளஸ் துவா. அது எங்கள் ஊரில் என்ன செய்வாங்கன்னா இந்த சொல்லை வந்து வதுவான்ருவாங்க. அந்த பத்வா பத்வான்னு மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி அவன் வதுவா பண்ணிட்டான், வதுவா பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க. அது இந்த சொல்லு தான். அது பத் துவா என்பதை தானே செய்கிறாங்க, வதுவான்னு சொல்லுவாங்க. ராமநாதபுரம் பகுதிக்கு போனீங்கன்னா வதுவா பண்ணிட்டாமாங்க. வதுவாங்கிறது ஒரு சொல்லே கிடையாது. அது எதுக்குன்னா அது ஃபாரசி மொழி வார்த்தை தான். இருந்தாலும் அரபியில் கூட அப்படி அந்த மாதிரி சொல் பழக்கம் இல்லாதனால, பாரிசியில் இருந்ததுனால அது எல்லா பக்கமும் அரபுகள் அல்லாத மக்கள் மத்தியில் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அரபிகள் மட்டும் அது பயன்படுத்த மாட்டாங்க. பொதுவாக அரபு அல்லாத மக்கள் வந்து ஒருத்தனை சபிச்சு துவா செஞ்சோம்னு சொன்னால் பத்துவா என்று சொல்வார்கள். அது அரபி மொழியில் பாதி அரபி பாதி பாரிசி. பத்து என்பது பாரிசி, துவா என்பது அரபி. கெட்ட துவான்ற அர்த்தம். பத்துனா கெட்டது, கெட்டது, கெட்ட துவாண்டா என்ன? வந்து ஒருத்தனை சபிக்கிறதுக்குரிய துவாவுக்கு பேர் அப்படி அந்த சொல் வழக்கத்தை வச்சுருக்கிறாங்க. இது அந்த சொல்லுக்கான விளக்கம் இது.